வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டு தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சீனி புளிங்கா மரம் இருக்குது. காயெல்லாம் இப்போ காய்ச்சி முடிச்சிச்சு. மழை வந்ததால் மரம் பாருங்க நல்லா தழைஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு புளி மரம் இருக்குது. இந்த மரத்தில் இந்த வருஷம் தான் காய் பிடிச்சிச்சு. ரொம்ப அதிகமாகலாம் பிடிக்கல, அரை கிலோ கால் கிலோ ஆகிற அளவுக்கு பிடிச்சிச்சு. ஆனால் கிளி எதுவும் விடலை, கிளி எல்லாத்தையும் சாப்பிட்ருச்சு. அதுக்கப்புறம் தோட்டத்துக்குள்ளே போனோம்னா தொட்டி இருக்குது. இந்த தொட்டியில் தான் பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்துவிட்டு நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சுவோம். இந்த தொட்டிக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மருதாணி மரம் இருக்குது. இந்த மருதாணி மரம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. இங்கே ஒரு செங்கொய்யா மரம் இருக்குது. இப்போ எந்த காயும் இல்லை, காயெல்லாம் காய்ச்சி முடிச்சிருச்சு. அதுக்கு இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு 2 கொய்யா மரம் இருக்குது. அது நார்மல் கொய்யா தான். அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த இடத்துல வந்து மனோரஞ்சித செடி இருக்குது. அது நல்லா புதர் மாதிரி வளர்ந்துருச்சு. பூ நிறைய பூ பூக்கும். அப்படியே இந்த செடிக்கிட்ட போனால் அப்படியே ஒருவே மணமாக இருக்கும். தொட்டிக்கு இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு அத்தி மரம் இருக்குது. அதில் இன்னும் காய் பிடிக்கல. அடுத்தது பார்த்திங்கன்னா மாங்காய் மரம். எங்கள் அம்மா வீட்டு தோட்டத்தில் பார்த்திங்கன்னா 4 மாங்காய் மரம் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் 2 மரத்தில் காய் பிடிக்கல, 2 மரத்தில் மட்டும் தான் காய் பிடிச்சிருக்குது. இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அளவு காய் பிடிச்சிருக்குது பாருங்கள். அங்கங்கே காய் இருக்குது. இன்னும் இந்த மாங்காயெல்லாம் நல்லா திரளல, திரண்டதுக்கப்புறம் பொறிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுருக்குறோம். இங்கே பாருங்கள் அப்படியே கொத்தா எவ்வளோ மாங்காய் இருக்குதுன்னு. ஒரு இதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு 10 மாங்காய் 15 மாங்காய் இருக்குது. அப்படியே கொத்து கொத்தாக பார்க்கறதுக்கே அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்குது, சாப்பிடலாம் போல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா மசால் தட்டு இருக்குது, மாட்டுக்காக போட்டிருக்கிறோம். அதுக்குள்ளேயும் ஒரு கொய்யா மரம் இருக்குது, வாழை மரம் கொஞ்சம் இருக்குது. இப்போல்லாம் மழை பெஞ்சதால் நல்லா பசுமையாக பார்க்கறக்கே அப்படியே அருமையாக இருக்குது. இது பாருங்கள் இங்கே ஒரு சீத்தாப்பழ மரம் இருக்குது. இது விதை போட்டு வந்த சீத்தாப்பழ மரம் தான். இங்கேயும் கொஞ்சம் வாழை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இலவ மஞ்சு மரம் இருக்குது. அதுலேயும் நிறைய காய் பிடிச்சிருக்குது. அதுக்கு இந்த சைடு போயிட்டோம்னா ஃபுல்லு தென்னம்பிள்ளை தான் இருக்குது. பாருங்கள் அங்கே ஒரு சீத்தாப்பழ மரம் தெரியுது பாருங்கள். இந்த சீத்தாப்பழ மரம் வந்து இப்போ நல்லா தலைய ஆரம்பித்து நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்குது பாருங்கள். அங்கே பிஞ்சு தெரியுது பாருங்கள். அதுக்கு அந்த சைடு போய் பார்த்தோம்னா சின்ன நெல்லிக்காய் மரம் இருக்குது. அதுவும் இப்போ நல்லா தழைஞ்சிருக்குது. எல்லாமே மழை வந்ததால் நல்லா தழைஞ்சிருக்குது. பார்க்கறக்கும் அப்படியே பசுமையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. இப்போ காய் எதுவும் இல்லை. அதுக்கு அந்த சைடு போனோம்னாலும் ஃபுல்லாக தென்னம்பிள்ளை தான் இருக்குது. இந்த சைடு ஒரு எலுமிச்சம்பழம் மரம் இருக்குது. அதில் இப்போ காய் எதுவும் இல்லை. இப்போ தான் தேங்காய் ஓட்டதால் மட்டையெல்லாம் நிறைய விழுந்து கிடக்குது. இனிமேல் தான் சுத்தம் பண்ணணும். இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தென்னம்பிள்ளை தான். இங்கேயும் ஒரு மாமரம் இருக்குது. இன்னும் காய் பிடிக்கல அதில். இங்கே கொஞ்சம் வாழை மரம் இருக்குது. எல்லாமே அப்படியே பார்க்கறதுக்கு பசுமையே ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.